Rishaba rasi குரு வக்ர காலங்களில் ராகு தசை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் ரிஷபராசிக்கு? ரிஷபராசியில் 3 நட்சத்திரங்கள், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் 1 2 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்கள் தான். இந்த 3 நட்சத்திரங்களில் எந்தெந்த வயது காலகட்டத்தில் ராகு தசை வரும்? இப்போ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு தசா இருப்பு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு 3 வயசு தசா புத்தி இருப்பு எடுத்துக்கிட்டோம்னாக்கா 3 + 10 சந்திரன் 13 வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடப்பில் வரும். அதன் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. அப்போ 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வந்துடும். 20 வயசுக்கு மேலே தான் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 38 வயசு வரைக்கும் தசாபுத்தி இருப்புக்களாக இந்த ராகு தசை நடப்பில் வரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வருடங்கள் சென்ற பகுதியில் தசா இருப்புக்கள் எடுத்துட்டா கூட 7 வருடங்கள் செவ்வாய் தசை. அதன் பிறகு 5 + 7 12 ஆச்சுங்களா? 12 வயசுக்கு பிறகு 18 வருடங்கள்னாக்கா 30 வயசு வரைக்கும், கிட்டத்தட்ட ஒரு 30 32 வயசு இல்லை 33 வயசு வரைக்கும் இந்த ராகு தசை நடப்பில் வரும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு 1 2 பாதங்கள் மட்டும்தான். 7 வருடங்கள் தசாபுத்தி முழுமையாக இருந்தால் கூட 6 வயசு வரைக்கும் தசாபுத்தி இருப்புக்கள் இருந்துச்சுனாக்கா மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அதன் பிறகு 18 வருடம் அப்படின்னாக்கா 24 வயசு வரைக்கும் தான் ராகு தசை நடப்பில் வரும். இந்த 3 நட்சத்திரங்கள், அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஒத்து வரும் ராகு தசை அப்படிங்கிறது. ஏன்னா மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன வயசுல படிக்கக்கூடிய காலங்களே ராகு தசை போயிடும். அதனால மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசைங்கிறது குழந்தை பருவத்திலே போயிடும், அதாவது படிக்கக்கூடிய காலகட்டங்களில் போயிடும். இப்போ ராகு தசை நடக்கும்போது குரு வக்ரமாகுது. கோச்சார ரீதியாக ராகு பகவான் எங்கே இருக்குன்னாக்கா குருவோட வீட்டில், அதாவது மீன ராசியில் அங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் வீடு கொடுத்த கிரகம் 3ஆம் இடத்துல வக்ரமாகுதுன்னாக்கா நல்ல பலன்களை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ரிஷபராசிக்கு குருவோடைய வீடு 11ஆம் இடம். அவயோக கிரகங்கள் 3 6 10 11 இருந்துச்சுனாக்கா சிறப்பு. இப்போ குரு உங்களுக்கு நல்லது செய்யாது, குருவோட வீட்டில் இருந்தால் குரு தசை மாதிரி தான். இது கோச்சார ரீதியாக உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் குருவோடைய வீட்டில் இருந்து தசை பண்ணுச்சுன்னு வச்சிங்களேன், அதாவது மீன ராசியிலையோ அல்லது தனுசு ராசியிலையோ இந்த 2 இடங்கள்ல ராகு பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும், ராகு தசைங்கிறது எப்படி இருக்கும், குரு வக்கரமாகும் போது எப்படி இருக்கும், நல்ல பலன்களை கொடுக்குமானா கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். ஜென்ம ராசியில இருந்து வந்த குரு பகவான் நிறைய மன உளைச்சல்களை கொடுத்துட்டு வந்தது, தசா புத்தி ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துட்டு வந்தது. இப்போ வக்ரமாகும்போது உங்களையே அறியாமல் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார் இந்த குரு பகவான்.
உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து மீன ராசியில் இல்லைன்னா தனுசு ராசியில் இந்த ரெண்டு இடத்துல இல்லை வேறு ராசிகளில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா நீங்கள் பயப்படவே தேவையில்ல. நல்ல ஒரு மாற்றம். ஆக மொத்தத்தில் ராகு தசைங்கிறது உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 3 விதமாக இந்த ராகு தசை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேலை வாய்ப்பு, திருமணம், தொழில், இந்த 3 விதமாக நம்ம பார்ப்போம். முதல்ல வேலை வாய்ப்பு. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் இந்த குரு வக்கர காலங்கள்னா, வீடு கொடுத்த கிரகம் குரு வக்கரமாகும்போது, அதாவது ஏற்கனவே வக்கர கதியில் இருக்கக்கூடிய கிரகம் தான் இந்த ராகு பகவானும் கேது பகவானும். இந்த வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாகும்போது கோச்சார ரீதியாக ராகு பகவான் மீன வீட்டில் இருக்கிறதுனால மீன ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்கரமாகும்போது வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். ராகு பகவான் அப்படின்னாவே வெளிநாடு வேலை வாய்ப்புகள் தான் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதிக கற்பனை வளங்களை கொடுக்கக்கூடிய கிரகம், நம்மளால் எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகளை கொடுக்கக்கூடிய கிரகம். ராகு கொடுக்குற மாதிரி எந்த கிரகமும் கொடுக்காது. அந்த அளவுக்கு பெரிய ஒரு வளர்ச்சிகளை, திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த ராகு பகவான். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து ஃபேமஸ் ஆகிறதெல்லாம் இந்த ராகுவோட அமைப்பு தான். வேலையில் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணுறீங்கனாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு சார்ந்து வருமானத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த மேல் படிப்பெல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொடரலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த ப்ரொமோஷன் இந்த நேரங்களில் கிடைக்கும். திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும். நம்மளை விட திறமை கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நம்ம வேலை பார்க்குறதா இருக்குது, நம்ம வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும். இந்த டைமில் வேலை ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன நெருக்கடிகள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரி நிறைய மன நெருக்கடிகள், வேலை செய்யறதுல வந்து நிறைய ப்ராப்ளம், அதுவும் இல்லாத வந்து மன அழுத்தங்கள், சொந்த பந்தங்களை நிறைய பிரச்சனைகள், இது எல்லாமே இருக்கு இல்லையா. அந்த ராகு தசையில் உங்களுக்கு குரு வக்கரமாகும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இந்த டைமில் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்கனாக்கா அது பண்ணலாம். இந்த டைமில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஒரு வேலை மாற்றங்களை பண்ணலாம், இடம் மாற்றங்களை பண்ணலாம். புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலையும் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஒரு வேலையை வச்சுட்டே இன்னொரு வேலையை தேடுவீங்க, அந்த வேலை உடனடியாக கிடைக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அடுத்தது திருமணம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 20 to 38 வயசுக்குள்ளே இந்த ராகு தசைங்கிறது வரும். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம் கூடி வரலை. குரு வக்ர காலங்கள்லையாவது திருமணம் கூடி வருமானு பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் கூடி வரும். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வீடு கொடுத்த கிரகம் குரு 3ஆம் இடத்துல வக்கரமாக்கும் போது அதாவது 2ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகுது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் சார்ந்து இது வரைக்கும் தடைகள் இருந்துச்சுனாக்கா மாறும். திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். கவனமாக நீங்கள் முயற்சி பண்ணணும். இது வரைக்கும் ஒரு நல்ல வரன் தேடி இருப்பீங்க, அந்த வரன் கிடைச்சிருக்காதுன்னா இப்போ வரன் கிடைக்கும் உங்களுக்கு. திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம்.
ரொம்ப தடங்களாக இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். திருமணம் ஆகிப்போச்சு, இப்போ நிறைய பிரச்சனையில் இருக்கிறீங்க, நெருக்கடியில் இருக்கிறீங்க. திருமணம் ஆயிடுச்சு, எதுக்கு ஆச்சுன்னே தெரில. திருமணம் வேணாம், வேலையில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சேன், எனக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் திருமணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் கொடுக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்கு ஒத்து வரல, மனசு ஒத்து வரல, அவங்களோட கேரக்டர் ஒத்து வரல. இதில் வந்து எனக்கு வந்து இதுலேருந்து விடுதலையாகி நான் வெளியே போகணும், வேறு ஒரு மறுமணம் அமைச்சிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இது மறுமணத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். நீங்கள் திருமணம் அப்படிங்கிறதுல பிரச்சனை கொடுக்குது இந்த ராகு தசை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு அமர்ந்த இடம் சரியில்லைன்னு அர்த்தம். அதாவது அவயோகத்திலிருந்து தசை பண்ணுதுன்னு அர்த்தம். இந்த ராகு தசை ஒன்று நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு, திருமணம், தொழில் எல்லாமே அமையும். ராகு தசை சரியில்லைன்னாக்கா உங்களுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே ப்ராப்ளத்தில் தான் இருக்கும். அதனால் இந்த குரு வக்ர காலங்களில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு முதல் திருமணமாக இருந்தால் உடனடியாக திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். நீங்கள் திருமணமாகி பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னாக்கா இந்த திருமணத்திலிருந்து வெளியேறி மறுமணம் அமையறதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரங்களை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் சுய ஜாதகத்தில் 2ஆம் இடம், 7ஆம் இடம் இந்த இரண்டு அதிபதிகளும் மறைவு ஸ்தானங்களில் இல்லாமல் நல்ல ஒரு சுபத்துவம் வாய்ந்திருந்தால் திருமணத்தில் ப்ராப்ளம் வராது. நீங்கள் பிரிஞ்சிருந்தா கூட சேர்ந்து வாழறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். திடீர்னு நீங்கள் டைவர்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் அதை கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் மறைவு ஸ்தானங்களில் இருந்து அவயோகத்தில் இருந்து அவயோகரம் கூட சேர்ந்து இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த நேரங்களில் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தால் உடனடியாக டைவர்ஸ் கிடச்சி இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த ராகு தசையில். ஒரு சிலருக்கு வந்து இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், எந்த திருமணமும் நிலைக்காமல் எனக்கு திருமண வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைச்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப வயசாகி போச்சு, எனக்கு இன்னும் திருமணமே நடக்கலை, 30 வயசுக்கு மேலாவது எனக்கு திருமணமே நடக்கலை, முதல் திருமணமே கூடி வரல அப்படின்னாக்கா அந்த திருமணத்துக்கு உண்டான காலம்னு சொல்லிக்கலாம். திருமணத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. குரு வந்து சுக்கிரனோட வீட்டிலேருந்து வக்கரமாகிறதுனால சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். திருமணம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வேலை வாய்ப்புகள் ரீதியாக, வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். அடுத்து வந்து தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் பார்க்கலாம் இந்த நேரத்தில். ஏன்னா ராகு தசை அப்படிங்கிறது நிறைய கஷ்டப்பட்டுன்னு வந்திருக்கு உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து நல்ல பலன்களை கொடுத்துருக்கலாம். ஆனால் குரு வக்கரமாகும்போது பொருளாதார தட்டுப்பாடை கொடுக்குமானா கொடுக்காது, வருமானத்தை கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு கான்டாக்ட் கொடுக்கும், கான்டாக்ட் மூலிமா நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். ஆனால் அந்த பண வரவு கொஞ்சம் தடைப்படும். இப்போதைக்கு கொஞ்சம் தடைப்பட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், சொன்ன டேட்டை விட கொஞ்சம் மாறி வரும், அவ்வளோதானே தவிர பணத்தில் வந்து வருமானத்தில் வந்து எந்த வித குறையும் இருக்காது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி கொடுப்பார் இந்த குரு பகவான். இந்த வக்ர காலங்களில் ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும். நன்றி.